வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பெஷல், அதாவது இன்னும் வெயில் காலம் முடியவே இல்லை, இன்னும் வெயில் இருக்குது, ஹாட்டாக தான் இருக்குது கிளைமேட்டு. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம சேமியா வச்சு ஒரு தயிர் போட்டு ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஆக்சுவலாக பதினஞ்சாவது ரெசிபி இன்றைக்கி பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மட்டும் ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பதினஞ்சாவது நம்பர் பதினஞ்சாவது ரெசிபி இன்றைக்கி பண்ண போகிறோம். அது வந்து சேமியா வச்சு நல்லா நல்லாயிருக்கும், டெலிஷியஸாக சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஹண்ட்ரட் கிராம்ஸு சேமியா எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேமியா. இதை வந்து நம்ம நெய் விட்டு இதில் வறுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி வச்சு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இதில் வந்து ஹண்ட்ரட் கிராம் இதில் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதில் எடுத்திருக்கேன். அதுலேயும் வந்து டூ ஹண்ட்ரட் அளவுக்கு எம்எல் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம். இது இது வந்து கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து சேமியா வந்து நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் சிவக்க வறுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கலாம். நம்ம எவ்வளோதான் ப்ரிப்பேர் பண்ணாலும் கூட சிலது பாருங்கள். இப்போது இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இதுக்குள்ளே தண்ணி வந்து கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் கருகாமல் தீய விடாமல் நல்லா ஆனால் கொஞ்சம் வறுத்துக்கணும். எல்லா வீட்லேயும் ஸ்கூலில் ஓப்பன் பண்ணி குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்களா எப்படி? குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது நல்லா பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சு தரீங்களா பேரண்ட்ஸு? இன்னும் நிறைய வெரைட்டி நாமெல்லாம் அந்த காலத்தில் ரிப்பீட்டடாக சில நம்ம சில இதுதான் அப்போல்லாம் பண்ணி தருவாங்க, பாக்ஸுக்கு போட்டு எடுத்துகிட்டு போவோம். இப்போது சான்ஸே இல்லை, எவ்வளோ வெரைட்டி வேணால் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் இது பண்ணி கொடு அது பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கெல்லாம் கேட்கவும் தெரியாது. பாக்ஸில் அம்மாங்க பாவம் சிம்பிளாக எதையான போட்டு கொடுப்பாங்க, ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஐட்டம் நல்லா சூப்பராக ரெசிபி பண்ணி தரலாம். நம்மளுக்குமே ஒரு நல்ல என் குழந்தைங்க சாப்பிட்டோன்னு இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளும் ரொம்ப விரும்பி விரும்பி தான் செய்கிறோம் எல்லா ரெசிபிகளும். குழந்தைங்களும் இப்போ கேட்குறாங்க, இது பண்ணி கொடு அது பண்ணி கொடுன்னு கேட்குற அளவுக்கு குழந்தைங்களுக்கு நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது நல்லா வறுத்தாச்சு. இப்போது வறுத்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து இப்போது இதில் வாட் இதில் வந்து இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த தயிர் சா தயிர் போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இந்த சேமியாவை, வறுத்த சேமியாவை இதில் நம்ம சேர்த்துடலாம். ஒன் is to two போட்டால் போதும். ஏன்னா நம்ம பால் தயிர் எல்லாம் இதில் விட போகிறோம். அதனால் இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக வேறு அளவுக்கு ரொம்ப டைல்யூட்டாக இருக்க வேண்டாம். நாம் திரும்பவும் பால் தயிரெலாம் போட்டு டைல்யூட் பண்ண போகிறோம். ரொம்ப சீக்கிரம் ஆகிடும் இது. இது நல்லா வ கொஞ்சம் டூ மினிட்ஸ் வறுக்க விட்டுடலாம். அதுக்குள்ளே என்ன தேவைன்றது பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு இது வந்து ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு இங்கே பாருங்கள், கொஞ்சம் முந்திரி திராட்சை இதெல்லாம் நம்ம வறுத்து வச்சுக்கலாம். கடுகு, உளுந்து, இஞ்சி, கருவேப்பிலை, இது வந்து பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம தாளிக்க போகிறோம். இது இது வெந்துடட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இது வெந்ததுக்கப்புறமா பண்ணலாம். அப்போ தான் நம்ம இதை ஆற விடணும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் தயிரெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு வேகட்டும், கொஞ்சம் டூ மினிட்ஸ் வேகட்டும். சேமியா நல்லா பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம க லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலும் நான் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற விடும்போது அதெல்லாம் சேர்ந்து கெட்டியாகிடும். உங்களுக்கும் தெரியும், சேமியா பாயசம் பண்ணும்போது அப்படி தானே கெட்டியாகிடும் இல்லைங்களா? லைட்டாக தண்ணி இருக்குது, இருந்தாலும் நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா சேமியா வந்து ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போது அப்போ தண்ணி இருந்தது பார்த்திங்களா, இப்போ எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு பார்த்திங்களா? இப்போ சரியாக போயிடுச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் முந்திரி திராட்சையை நெய்யில் பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் இதில் பொரிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இது பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கப்பில் மாற்றி எடுத்துடலாம். இதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஆயில் விட்டுக்கலாலும் விட்டுக்கலாம், நெய்யே விட்டாலும் விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தயிர் சாதன்றதுனால தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய்யே தான் விட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக, ரொம்பலாம் தேவையில்லை. ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். இதில் கடுகு, கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக போடுறோம். சப்போஸ் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனாக்கா நீங்கள் அது பெருசாக கூட போட்டுக்கோங்க, இல்லைன்னா பார்த்து எடுத்துருங்க. பிசைஞ்சிட்டு பாக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி பார்த்து எடுத்துருங்க. இப்போது இது கருவேப்பிலை. கருவேப்பிலை போடுறதுக்கு முன்னாடி சாரி மறந்துட்டேன், கொஞ்சம் உளுத்து உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் செவந்துட்டே வருது. உளுந்து மட்டும் போதும் இதுக்கு. உளுந்து போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை லைட்டாக கிறிஸ்பர் அளவுக்கு வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் இது. இப்போ வந்து உளுந்து பாருங்கள் செவந்துட்டே வந்துடுச்சு, செவந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செவந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது சேமியா ரெடி பண்ணலாம். அந்த தாளிச்சதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்துட்டு சேமியாவில் ஒரு கப் பால் நம்ம நல்லா தளர தளர பிசைஞ்சிக்கணும். ஒரு கப் பால் விட்டாச்சு. இப்போது இதில் வந்து தயிர் நல்லா பாருங்க, இதில் தான் பால் விட்டுருக்கேன். இதுலேயும் நல்லா கட்டி தயிராக நல்லா கட்டி தயிர் இதில் விட்டுக்கலாம். இப்போ இப்போ நல்லா தளர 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 சூப்பராக பிசைஞ்சாச்சு. சப்போஸ் மத்தியானமாக அப்போவே அப்பயே சாப்பிட்றதுன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாக்ஸுக்கு போடுறதுன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் போதும், பால் விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் சர்வ் தாளிக்கிறதெல்லாம் இன்னும் போடவே இல்லை, போட போகிறோம். அதுக்கு முன்னாடி சர்விங் பவுலில் போட்டுட்டு நாம் இப்போது முந்திரி, திராட்சை, கேஷ்யூ இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாளிப்பெல்லாம் இதில் போட்டுடலாம்.
கொஞ்சம் கடுகு தாராளமாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் தயிர் சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடுகுமே நம்மளுக்கு வாய்க்கு வாய்க்கு வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது சேமியா தயிர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம கேஷ்யூ இதெல்லாம் நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக வேணும்னா சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கு, நம்மளுக்கு டைம் செய்யறதுக்கும் டைம் வேணும். அதெல்லாம் பொரிச்சு போடுறதுக்கு டைம் இருந்தால் அதெல்லாமும் செஞ்சுட்டு, அப்படி சப்போஸ் இல்லைன்னா வெறும் கடுகு உளுந்து கொஞ்சமாக பச்சை மிளகா, இது கருவேப்பிலை, மெயின் கருவேப்பிலை கண்டிப்பாக போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம இது ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.